ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1091.
இருகுழை மீதோடி என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் மனோலயம், தாளம் சதுஸ்ர ரூபகம்.
இருகுழை மீதோடி மீளவும் கயல்களும் ஆலால காலமும் ரத்திபதி கோலாடு பூஷலும் எனவே நின்று. இருகுழை மீதோடி மீளவும் கயல்களும் ஆலால காலமும் ரத்திபதி கோலாடு பூஷலும் எனவே நின்று. இலகிய கூர்வேல் விலோச்சன மிருகமத பாட்டீர பூஷித இளமுலை மாமாதரார்வசம் உருகாதே. இளகிய கூர்வேல் விலோச்சன மிருகமத பாட்டீர பூஷித இளமுலை மாமாதரார்வசம் உருகாதே. முருகவிழ் கூதாள மாளிகை தழுவிய சீர்பாத தூளியில் முழுகி விடாய் போ மனோலயம் வரவோது. தழுவிய சீர்பாத தூளியில் முழுகி விடாய் போ மனோலயம் வரவோது. முழுமதி மாயா விகாரமும் ஒழிவது வாசாம கோச்சர முகுளித ஞானோபதேசமும் அருள் வேணும். முழுமதி மாயா விகாரமும் ஒழிவது வாசாம கோச்சர முகுளித ஞானோபதேசமும் அருள் வேணும். அருமறை நூலோதும் வேதியன் இரணிய ரூபானமோ என ஹரிஹரி நாராயணாயன ஒரு பாலன். அருமறை நூலோதும் வேதியன் இரணிய ரூபானமோ என ஹரிஹரி நாராயணாயன ஒரு பாலன். அவன் எவன் ஆதாரம் ஏதன இதனுளனோ ஓது நீ என அகிலமும் வாழ்வான நாயகன் எனையே. அவர் எவன் ஆதாரம் ஏதன இதனுளனோ ஓது நீ என அகிலமும் வாழ்வான நாயகன் எனையே. ஒரு கணை தூணோடு மோதிட விஷை கொடு தோள் போரு வாழறி உகிர் கொடு வாரா நிஷாச்சரன் உடல் பீரும்.
ஒரு கணை தூணோடு மோதிட
திசை கொடு தோள் போரு வாழறி உகிர் கொடு வாரா நிஷாச்சரன் உடல் பீரும். உலகொரு தாளான மாமனும் உமை ஒரு கூறான தாதையும் உரை தரு தேவா சுராதிபர் பெருமாளே. உலகொரு தாளான மாமன் உமை ஒரு கூறான தாதையும் உரை தரு தேவா சுராதிபர் பெருமாளே. முழுமதி மாயாவிகாரம் ஒழிவது வாசாம கோச்சர முக்குளித ஞானோபதேசமும் அருள் வேணும். முழுமதி மாயாவிகாரம் ஒழிவது வாசாம கோச்சர முக்குளித ஞானோபதேசமும் அருள் வேணும். உலகொரு தாளான மாமனும் உமை ஒரு கூறான தாதையும் உரை தரு தேவாசுராதிபர் பெருமாளே. உலகொரு தாளான மாமனும் உமை ஒரு கூறான தாதை உரை தரு தேவாசுராதிபர் பெருமாளே.
பாடல் எண் 1091. இருகுழை மீதோடி என துவங்கும் பொது திருப்புகழ். இருகுழை மீதோடி மீளவும் கயல்களும் ஆலால காலமும் ரதிபதி கோலாடு பூசலும் எனவே நின்று இலகிய கூர்வேல் விலோச்சன மிருகமத பாட்டீர பூஷித இளமுலை மாமாதரார் வசம் உருகாதே. பொதுமகளிர் வசத்தில் பட்டு மனம் உருகாமல் முருகவிழ் கூதாள மாளிகை தழுவிய சீர்பாத தூளியின் முழுகி விடாய்ப்போ மனோலயம் வரவோது. முருகு அவிழ் நறுமணம் வீசுகின்ற கூதள மலர்மாலை அணியும் செருப்பு வாய்ந்த உனது பாததூளியில் திருவடி பொடிகளிலே நான் முழுகி விடாய்ப்போம் ஜென்ம விடாய் காம விடாய் எவைகளை ஒழிக்க வல்ல மன ஒடுக்கம் வரும்படி கற்பிக்க வல்ல முழுமதி மாயா விகாரமும் ஒழிவது வாசாம கோச்சரம் முகுளித்த ஞானோபதேசமும் அருள் வேணும். முற்றின மதி அறிவையும் பிரபஞ்ச மாயையின் விகாரங்களை துர்க்குணங்களை நீக்கவல்லதும் வாக்குக்கு எட்டாததாய் அரும்பு விட்டு விளங்குவதுமான ஞானோபதேசத்தையும் தந்து அருள் புரிய வேண்டும். அருமறை நூல் ஓதும் வேதியன் இரணிய ரூபா நமோ என ஹரிஹரி நாராயணா என ஒரு பாலன். அருமை வாய்ந்த வேத நூல்களிலே வல்ல வேதியன் ஹிரண்ய ரூபா நமோ என்று பாடம் சொல்லிக் கொடுத்த பொழுது ஹரிஹரி நாராயணா என்று ஒப்பற்ற குழந்தை பிரகலாதன் ஓத அதை அறிந்து கோபித்த தந்தை ஹிரண்யன் பிரகலாதனை நோக்கி, அவன் எவன் ஆதாரமேதன இதனுள் உளானோ ஓது நீயென அகிலமும் வாழ்வான நாயகன் என ஏகி. அவன் எவன், நீ சொல்லும் நாராயணன் யார், அவனை நீ வணங்குவதற்கு என்ன ஆதாரம் அறிந்துள்ளாய் என்றும், இதன் உடனோ இதோ இருக்கின்றது இந்த தூணில் அந்த நாராயணன் இருக்கின்றானா சொல்லுக நீ என்று கேட்க, பிரகலாதன் எங்கள் நாயகன் அகிலத்திலும் எல்லா பொருள்களிலும் வாழ்கின்ற நாயகன் என்பதை நீ தெரிந்து கொள் என என்று விடை கூற, ஹிரண்யன் ஏகி சென்று ஒரு கணை தூணோடு மோதிட விசைக்குடு தோள் போருவாள் அரி உகிர்கொடு வாரா நிசாசரன் உடல் பீரும். ஒரு எதிரிலிருந்த ஒரு கணை தூணோடு திரண்ட தூணை மோதி அறைய, அப்பொழுது விசை கொடு அதிக வேகத்துடன் ஒளி பொருந்திய நரசிங்கமாய் கையில் உள்ள நகங்களுடன் வந்து நிசாச்சரன் அரக்கன் ஹிரண்யனுடைய உடலை கிழித்த மாமன் உலகுரு தாளான மாமனும் உமையொரு கூறான தாதையும் உரை தரு தேவா சுராதிபர் பெருமாளே. உலகமெல்லாம் ஒரு அடியால் மூடின அளந்த மாமன், அப்படிப்பட்ட மாமனாகிய திருமாலும் உமை தன் உடலின் ஒரு பாகமாக அமைந்த தந்தை சிவபெருமானும் உரை தரு போற்றி புகழும் தேவனே, தேவர் தலைவர்களின் பெருமாளே, மன ஒடுக்கும்படி கற்பிக்க வல்ல முற்றின அறிவையும் மாயையின் விகாரங்களை துர்க்குணங்களை நீக்க வல்லதும் வாக்குக்கு எட்டாததாய் அரும்பு விட்டு விளங்குவதுமான ஞானோபதேசத்தையும் தந்து அருள் புரிய வேண்டுகிறேன். இந்த ஹிரண்யாசுர சம்ஹாரத்தை வில்லை புராணம் மிக அருமையாக சொல்லுகிறது. ஆதியில் இரண்யா நம ஆரம்பம் வேதியன் எடுத்தலும் வெறுத்து மைந்தனும் ஜோதி நாராயணன் பெயரைச் சொல்லினான். போதியாது அந்தணன் விரைந்து போயினான். ஆண்டு தானவன் மைந்தனை விழித்து நின் அகத்துள் பூண்ட வானவன் எங்குளான் என்றலும் புதல்வன் யாண்டும் எம்பிரான் எராத்தலை இல்லை என்றிருத்தான். மாண்ட இத்தரியுளன் கொல் என்று அறைந்தனன் மறவோன். அறைந்த தூணில் நின்று அண்டங்கள் வெடிபட ஆர்த்து நிறைந்து மானிட மடங்கலாய் தோன்றினான் நெடியோன். கங்குல் வெம்பகல் நடுப்படும் காலையில் கனகன் தங்கு கோயில் வாய்ப்படி இடை தன்மடி கிடத்தி பொங்கு வள் துகிர் மடுத்தவன் புயத்தொடு மார்பும் சிங்கமேனியன் பிளந்து உயிர் பருகினான் தெளித்து.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.